நாட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு ஒன்றிய அரசினுடைய அடாவடித்தனம் அளவுக்கு மீறி போயிட்டு ஆனா இதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாம ஒருத்தர் இருக்காரு தமிழ்நாட்டுல யார் தெரியுமா அவருடைய குறிக்கோள் அவருடைய வருத்தம் அவருடைய எண்ணம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் எப்ப அடுத்து அமாவாசை வரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறார் ஒரு ஒரு இடத்துலயும் இன்னும் பதிமூணு அமாவாசை தான் இருக்கு இன்னும் பதினாலு அமாவாசை தான் இருக்கு அப்படின்னு நாமெல்லாம் கேலண்டர்ல பொதுவா என்ன பார்ப்போம் தேதி பார்ப்போம் ஆனா கேலண்டர்ல என்னைக்கு அமாவாசை வரும்னு பாக்குற ஒரே ஆளு தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் ஏன்னா அமாவாசைகளுக்கு தான் எப்பொழுதுமே அமாவாசை பற்றி எப்பொழுதுமே கவலை இருக்கும் இப்ப பத்து நாட்களுக்கு முன்பு அவருடைய சம்பந்த வீட்டுல ஐடி ரைடு கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி ஏய்ப்பு நடந்திருக்கு சொல்லி என்னைக்கு அது சொன்னாங்களோ என்னைக்கு ரைடு போனாங்களோ அன்னைக்கே நான் சொன்னேன் நிச்சயமாக வர சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி அதற்காக நடத்தப்பட்டதுதான் அந்த ரைடு ஆனா பத்திரிகையாளர்கள் போய் கேட்கிறாங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட கேட்கிறாங்க சமீபத்தில் இரண்டு நாட்கள் முன்பு அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் வருமா வராதான்னு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் என்ன பதில் சொல்லணும் என்ன தெரியுமா சொல்றாரு இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எனக்கு பவர் இல்லை அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றார் பாஜகன்னா அந்த அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பயம் இவரால் பத்து தோல்வி பழனிசாமியா இருந்தவர் இன்னைக்குலா பழனிசாமியா இருக்கிறார் தன்னுடைய சொந்த கட்சி அதிமுகவே காப்பாற்ற முடியாமல் தவிப்பவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நித்தமும் தினமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் வரலாற்றுல எத்தனையோ போர்கள் நடந்திருக்கு ஆனால் அன்னைக்கும் இன்னைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு போர் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குன்னா அது இந்தி திணிப்புக்கு எதிரான இந்த மொழிப்போர் மட்டும்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல பள்ளிகள்ல இந்தி கட்டாயம் அப்படின்னு முதலமைச்சர் திரு ராஜாஜி அவர்கள் சொன்னப்போ தந்தை பெரியார் அவர்கள் தலைமையில முதல் இந்தி எதிர்ப்பு போர் நடந்துச்சு முதல் இந்தி எதிர்ப்பு போருடைய தளபதியாக இருந்து வழிநடத்தியவர் தான் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் தமிழ் அறிஞர்கள் தமிழ் உணர்வாரர்கள் இந்த போராட்டத்தில் பெரியாருக்கு ஆதரவா களமிறங்கினாங்க மறைமலை அடிகளார் முத்தமிழ் காவலர் ஐயா கி விஸ்வநாதன் அவர்கள் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் பேரறிஞர் அண்ணா போன்றவர்கள் அன்றைக்கு போராட்ட களத்துல குவிச்சாங்க ஆண்கள் மட்டுமல்ல டாக்டர் தர்மாம்பால் போன்ற மகளரும் தமிழ்

அந்த காலகட்டத்தில் கைது செய்யப்பட்டு சிறை கொடுமை அனுபவிச்சவங்க தான் திரு தாளமுத்து திரு நடராஜன் இருவரும் சிறையிலேயே இறந்து போனாங்க அவங்க இருந்த இறந்தபோது காவல்துறையினர் அப்போ இருந்த ஒன்றிய அரசு அவங்க இடத்துல மன்னிப்பு கடிதம் கேட்டுச்சு நீங்க மன்னிப்பு கடிதாக்கி கொடுத்தீங்கன்னா உங்களை விடுதலை செஞ்சிருவாங்க அப்போ திரு தாளமுத்து திரு நடராஜன் அவர்களும் சொன்னது நாங்கள் பெரியாருடைய தொண்டர்கள் செத்தாலும் ஜெயில சாவமே தவிர மன்னிப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லைன்னு சொன்னவங்க தான் இந்த இருவரு அந்த தாளமுத்து நடராஜன் அவருடைய பெயரை தான் சென்னை சிஎம்டி அலுவலகத்திற்கு கட்டிடத்திற்கு நம்முடைய முட்டமிழக அவர்கள் பெயர் சூட்டி மகிழ்ந்தாங்க இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று காலை திரு தாளமுத்து நடராஜன் அவருடைய புதுப்பிக்க புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை திறந்து வைத்தார்கள் வீர வழக்கம் செலுத்திவிட்டு இதை தொடர்ந்து ஆண்டு அந்த மீண்டும் இந்திய எதிர்ப்பு போர் தொடங்கிச்சு இந்த முறை இந்திய எதிர்ப்பு போரை தலைமையேற்று நடத்தியவர் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் நாட்டுடைய அலுவல் மொழியாஜ் ஆகி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு ஒன்றிய அரசு சொன்னதை எதிர்த்து தமிழ்நாடு எங்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய

ஒரு பெண் குழந்தை என்னது அந்த பெண் குழந்தையோட பேர் என்னன்னு தெரியுமா அந்த பெண் குழந்தையோட பேர் திராவிட செல்வி கீழப்பொழுது சின்ன தொடர்ந்து கூடம்பாக்கம் சிவலிங்கம் விழுகம்பாக்கம் அரங்கநாதன் அப்படின்னு ஏராளமான தியாகிகள் நம்முடைய கழக தொண்டர்கள் தமிழுக்காக உயிரை கொடுத்தாங்க நாம் நினைவு கூறுகின்ற போராடியதால இந்திக்கு எதிராக போராடிய முத்தவங்க கலைஞர் அவர்கள தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை தனிமைச் சிறையில் அடைக்கப்பட்டார் நாட்கள் தனிமைச் சிறையில் நம்முடைய கலைஞர் இருந்தார் அப்பொழுது சிறையில் இருந்த

மாற்ற வேண்டும் என்று எவன் ஒருவர் நினைத்தாலும் நினைத்தாலும் அவன் மனதிற்குள்ள ஒரு பயம் இருக்க வேண்டும் அந்த பயம் இருக்கிற வரை இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருப்பது அண்ணாதுரை என்று சொன்னவர் பேரறிஞர் அண்ணாவர்கள் இது சொல்லும் என்ன ஞாபகம் வருது இரண்டு வருடங்களுக்கு முன்பு ஒருத்தர் தமிழ்நாட்டுடைய பெயரை மாத்தணும்னு சொன்னார் நான் யாரை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடுங்கிற பேர் எனக்கு பிடிக்கல தமிழகம்னு வைக்க மாத்தணும் அப்படின்னு சொன்னார் ஆனா இரண்டே நாட்கள்ல தமிழ்நாடு முழுக்க தமிழ்நாட்டு மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சதுனால உடனே பல்டி அடிச்சாரு நான் சொன்னது தவறு மன்னிச்சிருக்கேன் அப்படின்னு ஏன் பின்வாங்கினார் அதற்கு என்ன காரணம் அண்ணா கூறிய அந்த பயம் இன்றைக்கும் சங்கிகளுக்கு இருக்கு என்பதுதான் அதற்கு காரணம் அந்த பயம் ஏன் என்னிக்கையும் இருக்கு அண்ணா வடிவில கலைஞர் வடிவில நம்முடைய முதலமைச்சரவர்கள் நம்முடைய தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அந்த பயம் தான் பெரியார் அண்ணா காலத்தில் மட்டுமல்ல நம்முடைய கலைஞர் காலத்திலேயும் இந்தி திணிப்புக்கு எதிரான போர்கள் தொடர்ந்துது ஏதாவது ஒரு வகையில இந்திய தமிழ்நாட்டுக்குள்ள திணிக்கணும்னு சங்கங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அண்ணா மறைவுக்கு பின்பு எந்த வழியாக இந்தி வந்தாலும் அதை அடித்து விரட்டியவர் தான் நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நவோதயா பள்ளிகள் மூலம் இந்தியை திணிக்க திட்டம் போட்டாங்க அதை கலைஞர் அவர்கள் கடுமையாக எதிர்த்து இந்தி திணிப்பை எதிர்த்தார் இப்போது மீண்டும் புதிய கல்வி கொள்கை என்இபி நேஷனல் நியூ எஜுகேஷனல் பாலிசி சொல்லி இந்தியை திணிக்கிற முயற்சியில இன்றைக்கு ஒன்றிய அரசு முயற்சி செஞ்சுட்டு இருக்கு புதிய கல்வி கொள்கையை நாம ஏத்துக்கிட்டாதான் தமிழ்நாட்டு கல்விக்காக ஒன்றிய அரசு ஒதுக்கக்கூடிய கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் ஒதுக்கோன்னு ஒன்றிய அரசு கண்டிஷன் போட்டு இருக்கு குலத்தொழிலை செய் லோன் தர்றேன் சொல்றது ஒன்றிய அரசு விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டுக்குள்ள உழைக்க முயற்சிக்கிறாங்க தமிழ்நாட்டுடைய கல்லூரிகளில் இந்திய திணிக்க பல்கலைக்கழகங்களை அபகரிக்க முயற்சிக்கிறாங்க அதுக்காக யூ யுனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பல்கலைக்கழக மானிய குழு விதிகள்ல ஒன்றிய அரசு திருத்தம் செய்ய முயற்சி பண்றாங்க பல்கலைக்கழகங்களை உருவாக்குறது நம்முடைய தமிழக அரசு மாநில அரசு கட்டணங்களை கட்டுறது கட்டமைப்புகளை உருவாக்குறது மாநில அரசு பேராசிரியர்களுக்கு சம்பளம் கொடுப்பது மாநில அரசு இப்படி ஒட்டுமொத்தமா மாநில அரசால் நடத்தப்படுகின்ற தமிழ்நாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை மட்டும் ஒன்றிய அரசு நியமிக்கமா அதற்கு என்ன காரணம் நம்முடைய பாடத்திட்டத்தை சங்கி பாடத்திட்டமா மாத்தணும் எப்படியாவது இந்திய திணிக்கணும் அப்படிங்கறதா அவங்களுடைய உறவு எண்ணம் ஆனா அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடுமையா எதிர்த்திருக்கிறார் சட்டமன்றத்திலேயும்

இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் எக்ஸ் எமினன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்முடைய அண்ணா பல்கலைக்கழகத்தை ரெண்டா பிரிச்சு அதுல ஒண்ணு அபகரிக்கிற வேலையில ஒன்றிய பாஜக அரசு பொறுப்படுச்சு அப்பொழுது ஆளுங்கட்சியா இருந்த அதிமுக அரசு அதற்கு அடிபடிஞ்சது அண்ணா பல்கலைக்கழக உரிமை பறிபோவதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு அன்னைக்கு நாம எதிர்கட்சியில உட்கார்ந்து இருந்தோம் இருந்தாலும் நம்முடைய தலைவருடைய உத்தரவு பேர்ல அண்ணா பல்கலைக்கழக வாசல்லையே கழக

கனியமலத்துறை அமைச்சர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கடிதம் எழுதினார் இருந்தாலும் நாங்க எப்படியும் அந்த டங்ஷன் நிறுவனத்தை கொண்டு வருவோம் ஒன்றிய அரசு ஒத்த கால பிடிவாதப்படுத்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்க உடனே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அமைச்சரையும் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் அனுப்பிச்சு அந்த மக்களுக்கு ஒரு உறுதிமொழி கொடுத்தாங்க எக்காரணம் கொண்டு மக்களுடைய எதிர்ப்பு இருக்கிறதுனால நிச்சயம் அந்த டங்ஷன் கம்பெனி மதுரை பகுதியில வராது அந்த உறுதிமொழியை நம்முடைய முதலமைச்சர் கொடுத்தார் மக்கள் மன்றத்தில் மட்டுமல்ல கொண்டு வந்தார் திராவிட கழகம் ஆட்சி இருக்கின்ற வரை முதல்வர் சட்டமன்றத்தில் சொன்ன வார்த்தை இது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கிறவரை நான் முதலமைச்சராக இருக்கிறவரை தமிழ்நாட்டுக்குள்ள டங்ஷன் திட்டம் வராதுன்னு சொன்னவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அந்த திட்டத்தை ஒன்றிய ரத்து செஞ்சிருக்கு அப்படின்னா அதற்கு நம்முடைய முதலமைச்சர் அரிட்டாப்பட்டி மக்களுடைய அந்த மன காரணம் அந்த கிராம மக்கள் அனைவரும் நம்முடைய முதலமைச்சரை சந்திச்சு நன்றி தெரிவிச்சு எதிர்கட்சியாக இருந்தாலும் இருந்தாலும் சரி தமிழ்நாட்டின் உரிமைகளை காக்க களத்தில் இறங்கி போராடுகிற ஒரே இயக்கம் திராவிட கழகம் தான் அதனாலதான் இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி திணிப்பு உட்பட ஒன்றிய அரசுடைய எந்த திட்டமும் நுழைய முடியல தமிழை ஒழிக்கணுங்கிற அவங்களுடைய முயற்சி இன்றைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு அதனாலதான் வள்ளுவரையும் அவங்க விட்டு வைக்கல வல்லலாரையும் விட்டு வைக்கல வள்ளுவரையும் வல்லலாரையும் கலவால ஒரு கும்பல் முயற்சி பண்றது சட்டமன்றத்துக்குள்ள ஆளுநர் அவர்கள் வராறு வரலாற்றிலேயே ஒரு ஆளுநர் சட்டமன்றத்துக்குள்ள வாக்கிங்காக வந்துட்டு போற ஒரே ஆளுநர் நம்ம இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் தான் நீங்க நினைச்சு இருக்கக்கூடிய ஆளுநர் மக்களால் நியமிக்கப்பட்டவரா தேர்ந்தெடுக்கப்பட்டவரா கிடையாது ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர் கிட்டத்தட்ட ஒரு தபால்காரர் நான் சொல்றது சொல்றது ஒன்றிய அரசு கிட்ட போய் சொல்றது ஒன்றிய அரசு சொல்றது உரைங்கிறது முதலமைச்சர் என்ன எழுதி கொடுக்கிறாரா அதை படிக்க வேண்டியது வேலை ஆனா அதை தவிர்த்து விட்டு சட்டமன்றத்தில் பெரியாருடைய பெயரை தவிர்த்துறார் அம்பேத்கர் பெயரை அண்ணாவுடைய பெயர் கலைஞருடைய பெயர் தவிர்த்துறார் அதுவும் சமீபத்தில் இந்த முறை என்ன காரணம் சொல்லிட்டு வெளிநாடு சட்டமன்றத்தில் தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது தேசிய பாடணும் அவருக்கு தெரியல எங்க மக்களுக்கு தேசிய கீதமும் அதே அளவுக்கு எங்களுடைய தமிழ் தாய் வாழ்த்தும் எங்களுக்கு முக்கியம் அதனால்தான் நம்முடைய கழக தலைவர்கள் நேற்று கூட ஒரு நிகழ்ச்சியில பேசும்போது சொன்னார் பிரதமர் திரு மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வேண்டுகோள் வெடிச்சார் என்ன வேண்டுகோள் அது தயவு செய்து இங்க இருக்கக்கூடிய ஆளுநரை மாற்றி விடாதீங்க மக்கள்கிட்ட அம்பலப்பட்டு நாட்டுல இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கு ஒன்றிய அரசுடைய அடாவிடைத்தனம் அளவுக்கு மீறி போயிட்டு இருக்கு ஆனா இதை பத்தி எதை பத்தியுமே கவலைப்படாம ஒருத்தர் இருக்கார் தமிழ்நாட்டுல யார் தெரியுமா அவருடைய குறிக்கோள் எல்லாம் அவருடைய வருத்தம் எல்லாம் அவருடைய எண்ணம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான் எப்ப அடுத்து அமாவாசை வரும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு ஒரு ஒரு இடத்துலயும் இன்னும் பதிமூணு அமாவாசை தான் இருக்கு இன்னும் பதினாலு அமாவாசை தான் இருக்கு அப்படின்னு நாம எல்லாம் கேலண்டர்ல பொதுவா என்ன பார்ப்போம் தேதி பார்ப்போம் ஆனா கேலண்டர்ல என்னைக்கு அமாவாசை வரும்னு பாக்குற ஒரே ஆளு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள தான் ஏன்னா அமாவாசைகளுக்கு தான் எப்பொழுதுமே அமாவாசை பற்றி எப்பொழுதுமே கவலை இருக்கும் இப்போ பத்து நாட்களுக்கு முன்பு அவருடைய சம்பந்த வீட்டுல ஐடி கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வரி வாய்ப்பு சொன்னேன் நிச்சயமாக வர சட்டமன்ற தேர்தல அதிமுக பாஜக கூட்டணி உறுதி அதற்காக நடத்தப்பட்டதுதான் அந்த ரைடு ஆனா பத்திரிகையாளர்கள் போய் கேட்கிறாங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட கேக்குறாங்க சமீபத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுக பாஜக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் வருமா வராதான்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ன பதில் சொல்லணும் என்ன தெரியுமா சொல்றாரு இதுக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கு எனக்கு பவர் இல்லை அப்படின்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றார் பாஜகன்னா அந்த அளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பத்து தோல்வி பழனிசாமியா இருந்தவர் இன்னைக்கு பவர் இல்ல பழனிசாமியா மாறியிருக்கிறார் தன்னுடைய சொந்த கட்சி அதிமுகவே காப்பாற்ற முடியாமல் தவிப்பவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் காப்பாற்றுவதற்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நித்தமும் தினமும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதிமுகவுடைய கடந்த ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாடு போயிருந்தது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டம் எத்தனை திட்டங்கள் மகளிருக்கு கட்டணம் இல்ல பேருந்து வசதி புதுமைப்பெண் திட்டம் தமிழ் புதல்வெண் திட்டம் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம் மக்களை தேடி மருத்துவம் திட்டம் நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு திட்டம் எல்லாத்திற்கும் மேல மகுடமாக ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு கோடியே பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் ஆகவே இப்படிப்பட்ட சிறப்பான ஆட்சியை வழங்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு நாம் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் இன்றைக்கு நம்முடைய திராவிட இயக்கத்தை குவித்து கொண்டு போய்சிருவோம் ஒழிச்சிருவோம் அப்படின்னு நிறைய பேர் கனவு காண்டுகிட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க அவங்களுக்கெல்லாம் நான் ஒரே ஒரு பதிலை கூற விரும்புகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளிலே பேரணி அண்ணா அவர்கள் இதற்கு ஒரு பதில் அந்த பதிலை மட்டும் நான் முடிக்க விரும்புகின்றேன் பேரணி அண்ணா சொன்னது நாங்கள் நான்கடி உயரமை இருப்பதாக நீங்க நினைத்துக் கொண்டு எங்களை புதைக்க நீங்கள் நாங்களுக்கு குழி வெட்டுகிறீர்கள் நீங்கள் அந்த குழியை வெட்டி முடிப்பதற்குள்ள நாங்கள் ஆறடி அடி உயர்ந்திருப்போம் உடனே நீங்கள் ஆறடிக்கு குழியை வெட்டுவீங்க அதுக்குள்ள நாங்கள் இன்னும் இரண்டு அடி நீங்கள் காலம் முழுவதும் குழி வெட்டுக்கொண்டே இருக்க காரணம் நாங்கள் எப்பொழுதுமே வளர்ந்து கொண்டே இருப்போம் எங்கள் இயக்கத்தை புதக்கின்ற உங்களுக்கு அளவுக்கு உங்களால் குழியை வெட்டவே முடியாது என்று சொன்னார் பேரறிஞர் அவர்கள் எனவே அந்த பாசிச கூட்டத்திற்கும் கூட விருக்கக்கூடிய அந்த அடிமை கூட்டத்திற்கும் வாடகை வாய்களுக்கும் அண்ணா சொன்ன அதே இங்கே நான் விரும்புகின்றேன் எங்களை வீழ்த்த வேண்டும் என்று நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை உங்களால் தொட்டுக்கூட பார்க்க முடியாது எங்களுடைய தலைவர் நாங்கள் தினமும் வளர்ந்து கொண்டே இருப்போம் மொழி போராட்டம் நடந்த போது தமிழ் மொழியை காக்க பேரகி அண்ணா அவர்கள் சொன்னது ஒரு வீட்டிற்கு ஒரு பிள்ளையை தாருங்கள் மொழியை காக்க என்று அண்ணா சொன்னார் இப்போது அதே போல போலிஸ்டுகளிடமிருந்து அடிமைகளிலிருந்து தமிழ்நாட்டைக்காக வீட்டிற்கு ஒரு பிள்ளை திமுகவில் இணைய வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் ஈடுபட வேண்டும் அப்படி கழகத்தில் இணைந்து ஆறுல மீண்டும் ஆட்சியை அமைக்க நாம் ஒவ்வொருவரும் உறுதி ஏற்போம் என்று கூறிக்கொண்டு அரசினுடைய சாதனைகளை மக்களிடத்திலே நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும் என்று தான் நான் கேட்டுக்கொள்கின்றேன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்பதை மனதில் ஏந்தி இன்றிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தேர்தல் பணியில் ஈடுபடுவோம் தமிழ் வெளிய தமிழ்நாடு வாழ்க மொழிப்போர் தியாகங்களுடைய புகழ் ஓங்கட்டும் அவருடைய தியாகத்தை போற்றுவோம் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் என்று கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்